Om Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவினுடைய பந்தங்களே, பாபா இருக்கிறார். அவர் நம்மை நிச்சயம் காப்பாற்றுவார் என்று நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அவர் காப்பாற்றுவார். இது நிச்சயம், இது சத்தியம். அவர் நம்மோடு இருக்கிறாரா, அல்லது இந்த உலகமெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறாரா, அல்லது நம்முடைய இதயத்தில் அவர் குடிகொண்டிருக்கிறாரா என்றெல்லாம் அலசி அலசி அப்பாவினுடைய பக்தர்கள் சில நேரங்களிலே சந்தேகத்திற்கு, அவர் மீதே சந்தேகப்படுகின்ற அந்த அவல நிலைக்கு ஆளாகிறார்கள். சில பேர்தான் அப்படி இருக்கிறார்கள். அநேகம் பேர் அப்பாவை நம்புகிறார்கள், அப்படியே உயருகிறார்கள். அவர்கள் நினைத்தது நடக்கிறது. அப்பா அற்புதம் செய்கிறார், அற்புதம் செய்கிறார். இது நிச்சயம் நடக்கிறது. அடியேன் இந்த வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து கொண்டு சத்தியம் செய்து சொல்லுகிறேன், அவரை நம்பியவர்கள் கண்டிப்பாக உயர்வார்கள், வாழ்வார்கள், வளம் பெறுவார்கள். இது நிச்சயம் சத்தியம். இதற்கு ஒரு உதாரணம், ஒரு நடந்த கதையை அடியேன் உங்களிடத்திலே சொல்லுகிறேன். ஒரு குழந்தையை பாபா காப்பாற்றினார் காப்பாற்றினார். பொதுவாக ஒரு நடந்த கதை சொல்லுகிறேன், கேளுங்கள். பொதுவாக நீதிமன்றங்களிலே யாரை பெயர் சொல்லி அழைக்கிறார்களோ அவர்கள்தான் அந்த நீதிமன்றத்திற்கு உள்ளாக செல்லுவார்கள். அது அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் அன்றைக்கோ வாய்தாவிற்கு வந்திருந்த அனைவருமே கும்பலாக நீதிமன்றத்திற்கு உள்ளாக குழுமி இருந்தார்கள். அந்த குழுமி இருந்த அந்த அன்பர்களிலே அடியேனும் ஒருவன். உள்ளே கூட்டத்தோடு கூட்டமாக எட்டி பார்த்தேன். இது சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அதாவது மதுரையிலே ஒரு பெண்ணை ஒரு இளைஞன் கேலி பண்ணுகிறான். அந்த பெண்ணின் அக்காள் மாப்பிள்ளை அந்த பெண்ணை கண்டிக்கிறார். பையனுடைய மனதிலே வன்மம் குடியேறி பழிவாங்குகின்ற வெறியாக அது மாறுகிறது. தன்னை கண்டித்தவரின் இரண்டு வயது பெண் குழந்தையை அவன் கடத்துகிறான்.
மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு குழந்தையுடன் வந்து ஊரை சுற்றுகிறார். அந்த குழந்தையோ அழத் தொடங்கிவிட்டது. ஒரு மிகப்பெரிய பாபாவினுடைய பொம்மையை வாங்கி கொடுக்கிறான். ஆனாலும் குழந்தையினுடைய அழுகை நிற்கவே இல்லை. நகரத்தை விட்டு தனியே இருக்கின்ற ஒரு கோவிலுக்கு போய் சேருகின்ற பொழுது இருட்டு விடுகிறது. மாலை ஆரம்பித்து இரவு ஆரம்பிக்கிறது. அந்த கோயிலை ஒட்டியுள்ள கிணற்றிலே அந்த குழந்தையை அவன் வீசிவிட்டு தப்பிக்கிறான். பொழுதடைய கோவிலை சார்ந்த குருக்கள் வருகின்ற பொழுது அந்த குழந்தையினுடைய முனகல் சப்தம் கிணற்றுக்குள் இருந்து கேட்க குருக்களோ அந்த கிணற்றை எட்டி பார்க்கிறார். குழந்தை அந்த பாபாவினுடைய பொம்மையை இறுக்கி பிடித்தபடி தண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறது. பொதுமக்கள் சேர்ந்து குழந்தையை காப்பாற்றுகிறார்கள். இந்த குழந்தை மிகப்பெரிய பாபாவினுடைய பொம்மையை கையிலே இறுக்கி பிடித்து கொண்டிருந்ததினால் இந்த குழந்தை காப்பாற்றப்பட்டது என்று அனைவரும் வியக்கிறார்கள். அந்த குழந்தை பிறகு போலீஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையிலே அனுமதி அனுமதிக்கப்படுகிறது. ஒரு மணி நேரத்தில் காவல்துறை பெற்றோரை கண்டுபிடிக்கிறது. குழந்தையை காணவில்லை என்று யாராவது புகார் கொடுத்திருக்கிறார்களா என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களிலே விசாரித்து ஒரே மணி நேரத்தில் நெல்லை போலீஸ் மதுரையில் இருக்கும் பெற்றோரை கண்டுபிடிக்கிறார்கள். இரவோடு இரவாக பெற்றோர்கள் நெல்லை வந்து சேருகிறார்கள். அடுத்த நிமிடமே குற்றவாளியை கைது செய்கிறது நெல்லை காவல்துறை. காலையில் அந்த குழந்தையை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து அப்புறமாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு பின்னால் குழந்தையை பெற்றோரிடத்திலே ஒப்படைக்கின்ற அந்த நிகழ்ச்சியை பார்க்கவே அந்த கூட்டம். அதைத்தான் நானும் எட்டி பார்த்து கொண்டிருந்தேன். தன்னை காப்பாற்றிய அந்த பாபாவினுடைய பொம்மையை இறுக்கி பிடித்தபடியே குழந்தை ஒரு பெண் காவலர் கொண்டு வந்தார். அந்த குழந்தை பாபாவினுடைய பொம்மையை விடவே இல்லை, விடவே இல்லை. அதை பார்த்ததும் அந்த தாய் அழுத அழுகை அனைவருடைய கண்களும் பனித்தன. தெய்வீக குழந்தை என்று சொல்கிறார் அந்த நீதிபதி.
எருமை வாகனத்தில் வந்து குழந்தையின் உயிரை பறிக்க முயன்ற யமன் தோற்றுப்போனான். காரணம், குழந்தை பாபானுடைய கைகள் அல்லவா இருக்கிறது. யானையை ஜெயிக்க, அந்த பாபாவை ஜெயிக்க எருமையால் முடியுமா? முடியுமா? அப்பொழுதுதான் கிளைமாக்ஸ் வருகிறது. வழக்கமாக அந்த கோவிலை சாத்தி பூட்ட வருகின்ற குருக்களுக்கு இரண்டு காதுகளும் செவிடாம், செவிடாகி போனதாம். அன்றைய தினம் திடீர் உடல்நலக் கோளாறினால் தன்னுடைய மருமகனை அனுப்பியிருக்கிறார் அந்த குருக்கள். அந்த காது கேளாத குருக்கள் அன்றைக்கு வந்திருந்தால் குழந்தையின் முனங்கல் கேட்டிருக்கவே கேட்டிருக்கார். குழந்தை இரவு முழுக்க தண்ணீரில் மிதந்து விரைத்து இறந்து போயிருக்கும். இதோ இதோ இதை புரிந்து கொள்ளுங்கள். இதற்கு பெயர்தான் பாபா. இதற்கு பெயர்தான் பாபா அற்புதம் செய்வார். இதற்கு பெயர்தான் பாபா எங்கும் இருக்கிறார். இந்த குழந்தையை கிணற்றிலிருந்து காப்பாற்றிய பாபா நம்மையும் நம்மையும் இந்த இக்கட்டிலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றுவார் என்கின்ற நம்பிக்கையை அவர் மீது வையுங்கள். நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நீங்கள் நினைத்த கனவு நனவாகும். நீங்களும் நீங்களும் பாபானுடைய பிள்ளைகள்தான். நாம் அனைவரும் பாபானுடைய பிள்ளைகள்தான். வாழ்க வாழ்க பாபாவினுடைய புகழ், வளர்க உலகெங்கும் அவருடைய பெயர். நாம் அவர் பெயரைச் சொல்லுவோம். அவர் நம்மை வெல்ல வைப்பார். இது நிச்சயம், இது சத்தியம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.